சாருக்கு நம்ம பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராமன் நியோடென்ட் இம்பிளான்ட், இந்த இம்பிளான்ட் தான் பொருத்திருக்கோம். மேல் கீழ் தாடை இம்பிளான்ட்டுக்கு 5 லட்சம் ரூபாய் ஆயிருக்கு. மேல் தாடையும் கீழ் தாடையும் பார் கொடுத்துருக்கோம், டைட்டானியம் பார் கொடுத்துருக்கோம். ஒரு தாடை பாருக்கு 40,000 ரூபாய் ஆகும். இரண்டு தாடைக்குமே பார் கொடுத்துருக்கோம், அதுக்கு 80,000 ரூபாய் இருக்கு. இப்போ இம்பிளான்ட்டுக்கு அதுக்கு மேலே கொடுத்துருக்க டைட்டானியம் பாருக்கு சாருக்கு வந்து 5,80,000 ரூபாய் ஆயிருக்கு. 6 மாதங்கள் கழிச்சு நம்ம நீண்ட கால பற்கள் கொடுக்கும்போது அதுல 2 வகைகள் இருக்கு. ஒன்று HIPC பற்கள், இன்னொன்று GCAM பற்கள். எது வேணாலுமே நீங்க தேர்ந்தெடுக்கலாம். ஒருவேளை HIPC பற்கள் தேர்ந்தெடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு பல்லுக்கு 8,000 ரூபாய் ஆகும். மேலே 12 பற்கள், கீழ்த்தாடில் 12 பற்கள், மொத்தம் 24 பற்களுக்கு 1,92,000 ரூபாய் ஆகும். ஒருவேளை GCAM பற்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு 10,000 ரூபாய் இருக்கும். 24 பல்லுக்கு 2,40,000 ரூபாய் ஆகும். இப்போ உங்களுக்கு இம்பிளான்ட் பொறுத்திருக்கோம் இல்லையா, இம்பிளான்ட்டுக்கு வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துப்போம். எதுவும் ஒரு தொந்தரவு இம்பிளான்ட்ல இருக்கு அப்படின்னா அது சரி பண்றதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வராது. 6 மாதங்கள் கழிச்சு நீண்ட கால பற்கள் கொடுப்போம் இல்லையா, அந்த நீண்ட கால பற்களுக்கு 8 வருடம் இல்லை 10 வருடம் பொறுப்பெடுத்துப்போம்.